இயற்கை வேளாண் மாநாட்டின் போது பிரதமரின் பொருளாதார கொள்கைகளை பாராட்டி பதாகை ஏந்தியபடி நின்றிருந்த சிறுமிகளை பிரதமர் மோடி பாராட்டி பதாகையை பெற்றுக்கொண்டார். கோவை கொடிசியா வளாகத்தில் தொடங்கிய இயற்கை வேளாண் மாநாட்டில் பிரதமர் மோடி உரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது பிரதமர் மோடியின் பொருளாதார கொள்கையை பாராட்டி பதாகைகளை ஏந்தியபடி இரு சிறுமிகள் வெகுநேரம் நின்று கொண்டிருந்தனர். இதை கவனித்த பிரதமர் மோடி சிறுமிகளின் செயலை பாராட்டினார். பின்னர் சிறுமிகள் வைத்திருந்த பதாகையை பெற்றுக்கொள்ளுமாறு அங்கிருந்தவர்களிடம் அறிவுறுத்தினார்.
उसको जरा कलेक्ट करके मेरे पास पहुंचा दीजिए।
அதை யாராவது கொஞ்சம் சேகரிச்சுட்டு இங்க கொண்டு வாங்க.
साथियों, thank you बेटा, आप कब से हाथ ऊपर करके खड़े थे।
இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சிறுமிகள் இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சி பற்றிய பதாகையை ஏந்தியதாக தெரிவித்தனர். பிரதமர் மோடி தங்களை குறிப்பிட்டு பேசியது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் நெகிழ்ச்சியுடன் கூறினர்.
எக்கானமி பற்றி ஒரு சார்ட் கொண்டு வந்திருந்தோம். எக்கானமி வந்து நான் இப்போ 8வது படிக்கிறேன். கிராஜுவேட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து என் இந்தியன் எக்கானமி செகண்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியாக மாறிடும். ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே இந்தியன் எக்கானமி ஃபர்ஸ்ட் எக்கானமியாக மாறிடும் வேர்ல்டில் அப்படின்னு எழுதியிருந்தேன். அப்புறம் வந்து இன்னும் நாங்கள் என்ன எழுதியிருந்தோன்னா, பிஎம் வந்து அவங்க அந்த ரெண்டு குழந்தைங்க ரொம்ப நேரமாக தூக்கிட்டு நிற்கிறாங்க, அந்த சார்ட்டை என்கிட்ட அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் எங்களை நோட்டீஸ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஓட்டு போடுறதுக்குள்ளே கண்டிப்பாக தாமரை வந்து தமிழ்நாட்டில் பூத்துரும் அப்படின்னு எழுதியிருந்தேன். அது வந்து காமனாக தான் எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், PM மோடியே உங்களை கூப்பிடுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.